Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம vinayagar chathurthi அன்னைக்கு இந்த 21 இலைகளை வச்சு பூஜை பண்ணோன்னா நமக்கு என்னென்ன பலன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க, அது என்னென்ன இலை என்று நம்ம பார்க்கலாம். முல்லை இலை, முல்லை பூவோட இலைகளை வச்சு நம்ம அர்ச்சித்தோம்னா நம்மளுடைய அறம் வளரும். கரிசலாங்கண்ணி இலையை வச்சு அர்ச்சனை பண்ணால் பொருள் சேர்க்கை உண்டாகும். வில்வம் இலையை வைத்து அர்ச்சித்தீங்கன்னா விரும்பிய அனைத்தும் கிடைக்கும். அருகம்புல் வைத்து அர்ச்சித்தீங்கன்னா சௌபாக்கியம் கிடைக்கும். இலந்தை பழம் இலையை வச்சு அர்ச்சனை பண்ணோன்னா கல்வி மேன்மை அடையும். ஊமத்தை இலையை வச்சு அர்ச்சனை பண்ணோன்னா பெருந்தன்மை மனம் நமக்கு கிடைக்கும். வன்னி இலை வைத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிங்கன்னா பூலோகத்துலேயும் மேலோகத்துலேயும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நாயுருவி இலையை வைத்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா நம்மளுடைய முகத்தில் ஒரு பொலிவும் அழகும் தேஜஸும் கிடைக்கும். கண்டங்கத்திரி இலையை வைத்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா வீரமும் தைரியமும் கிடைக்கும். அரளிப்பூ இலை வைத்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா எல்லா முயற்சியிலையும் வெற்றி கிடைக்கும். எருக்கம் இலை வைத்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா குழந்தை நல்ல அறிவோடு வளரும். வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை கருவும் பாதுகாப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். மருதம் இலை வைத்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். விஷ்ணு கிராந்தி இலையை வைத்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா எல்லா ஒரு முயற்சியிலையுமே உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். தெளிவான அறிவும் கிடைக்கும். அதுபோல் மாதுளை இலை வைத்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா நல்ல பேர் புகழ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தேவதரு இலையை வைத்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா எதையும் தாங்கும் இதயம் உங்களுக்கு கிடைக்கும். மறிக்கொழுந்து இலையை வைத்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா இல்லற வாழ்க்கை சுகமாக இருக்கும். அரச இலையை வைத்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா உயர் பதவி இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய பதவியிலேயே நல்ல நல்ல பெயர்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த பதவியிலேருந்து என்ன ஒரு காரியம் செய்தாலும் வெற்றி கிடைக்கும். ஜாதி மல்லி இலையை வைத்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா வீடு நிலம் போன்ற சொத்து சேர்க்கை உண்டாகும். தாழம்பூ இலை வைத்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா செல்வ செழிப்பாக வாழ்வீங்க. அகத்தி இலையை வைத்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா கடன் தொல்லை நிவர்த்தியாகி பொருள் சேர்க்கை உண்டாகும். தவனம் இலையை வைத்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கையும் சந்தோஷமாக சுகபோகமாக இருக்கும்.